ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தெய்வத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்மய வியோமோகதஸ்ஸராணி திருநாயமேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரச்ச மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானு காமக ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் யுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையிற் சேரும் அழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடை பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு அபிமான ஸ்தலங்களாக நாம் இன்றைய அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே இன்றைய தினம் 18வது அபிமான ஸ்தலமாக நாம் காண இருப்பது கும்பகோணத்தில் உள்ள ராமசாமி கோயில் என்ற திருக்கோயில். இந்த ராமசாமி கோயிலானது தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் நகருக்குள்ளேயே அமைந்துள்ள ஒரு ராமருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். இது இந்த நகரத்தில் உள்ள முக்கியமான கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயில் தஞ்சாவூர் நாயக்க மன்னர்களாகிய அச்சுதப்ப நாயக்கர் என்பவரால் 1560ஆம் ஆண்டிலிருந்து 1614க்குள் கட்டப்பட்ட கோயில் இது. ரகுநாத நாயக்கர் 1600 முதல் 1634 வரை ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது.
இந்த கோயில் ஒரு பெரிய கிரானைட் சுவருக்குள் அமைந்துள்ளது. மேலும் வளாகத்தில் கோயிலின் அனைத்து சன்னதிகளும் நீர்நிலைகள் உள்ளன. ராஜகோபுரம் பிரதான நுழைவாயிலில் 5 அடுக்குகளை கொண்ட ராஜகோபுரம். கோயிலின் தூண்களில் பல்வேறு இந்து புராணங்களை சித்தரிக்கும் அழகிய சிற்பங்கள் உள்ளன. ராமாயணம் முதல் வளாகத்தில் 3 பிரிவுகளாக சித்திர வடிவத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை பல்வேறு நேரங்களில் 6 தினசரி பூஜைகளோடு நடைபெற்று வருகிறது. அதன் நாட்காட்டியில் 12 வருடங்களில் 12 வருடாந்திர விழாக்கள் உள்ளன. முக்கிய திருவிழாவாக தமிழ் மாதத்தில் பங்குனி திருவிழா பங்குனியில் ஸ்ரீராமநவமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயில் அழகிய கட்டடக்கலை அம்சங்களை கொண்ட கோயில். மேலும் 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. நாயக்கர்களின் பிரதம மந்திரியாக இருந்த கோவிந்த தீட்சிதர் இந்த கோயிலை கட்டினார். அவர் தனது புதிய கோயிலுக்கும் பழைய சக்கரபாணி கோயிலுக்கும் இடையே ஒரு வணிக வளாகத்தை ஏற்படுத்தினார். புராணத்தின்படி கோயிலில் உள்ள சிலைகள் அருகிலுள்ள தாராசுரம் என்ற கிராமத்தில் உள்ள ஒரு கோயில் குளத்தில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோயிலுக்கு சமீபத்தில் செப்டம்பர் 9ஆம் தேதி 2015ஆம் வருஷம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கோயில் தஞ்சாவூர் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில். மைய கோயிலில் அமர்ந்த நிலையில் உள்ள ராமரின் உருவமும் அவர் மனைவி சீதா, மற்ற உருவங்களாகிய சகோதரர்கள் லட்சுமணன், பரதன், சத்ருகனன் ஆகியோர் நின்ற நிலையில் இருப்பதும் ஹனுமான் வழிபாட்டு தோரணையில் இருப்பதும் ஆகும். கோபுரத்துக்கு அருகில் உள்ள மண்டபத்தில் உள்ள 64 தூண்கள் ராமாயணத்தின் பல்வேறு அத்தியாயங்களை சித்தரிக்கும் வகையில் நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தூணும் ஒரே கல்லிலே செதுக்கப்பட்ட மிகவும் அற்புதமான காட்சியோடு இருக்கக்கூடிய கோயிலாகும். கோயிலில் ராமர் வியாகரண முத்திரையுடன் சித்தரிக்கப்படுகிறார். அதே நேரத்தில் ஹனுமான் கையெழுத்து பிரதிகளை வைத்திருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். விபீஷணனின் முடிசூட்டு விழா, சுக்ரீவனின் முடிசூட்டு விழா, அகல்யாவின் சாப விமோசனம் மற்றும் ஹனுமான் வீணை வாசிப்பது போன்ற காவியத்தில் பிற முக்கிய அம்சங்கள் இந்த நாயக்கர் கோயில்களில் பாணிக்கு முரணாக இருக்கிறது. சுவர்களில் ஒரு கோயிலை ராமாயணம் 3 பிரிவுகளாக சித்திர வடிவத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. கருவறையில் 3 பிரதட்சணங்களை எடுக்கும்போது ராமாயணத்தை சித்திரமாக படிக்கலாம். இந்த ஓவியங்கள் தஞ்சாவூர் நாயக்கர் காலத்தில் தோன்றியதாகவும் பின்னர் தஞ்சாவூர் மராட்டிய ராஜ்யத்தின் போது மேம்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
இந்தியாவின் கலை வடிவத்தில் காவியத்தின் முக்கிய சித்தரிப்புகளில் ஒன்றாக கருதப்படுகின்றன. இந்த கோயில் காவேரி நதிக்கரையில் கட்டப்பட்ட கோயில்களில் ஒன்றாகும். விஷ்ணுவின் 5 கோயில்களில் கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகாமக விழாவுடன் இணைக்கப்பட்டது. இந்த 5 கோயில்களும் சேர்ந்து 108 விஷ்ணு கோயில்கள் ஒன்றான திவ்ய தேசத்தை உருவாக்குகின்றன. அவை சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி கோயில், ராஜகோபாலசாமி மற்றும் வராக பெருமாள். இந்த கோயில் பஞ்சராத்திர ஆகமப்படி வடகலை மரபுகளை பின்பற்றப்படுகிறது. கோயில் அர்ச்சகர்கள் பண்டிகைகளின் போதும் தினசரியும் பூஜைகளை செய்கிறார்கள். தமிழ்நாட்டின் பிற விஷ்ணு கோயில்களைப் போலவே பூசாரிகளும் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிராமண வைஷ்ணவ பிரிவைச் சேர்ந்தவர்கள். கோயில் சடங்குகளின்படி ஒரு நாளைக்கு 6 முறை பூஜை செய்யப்படுகின்றன. காலை 8 மணிக்கு திருவனந்தபுரம், காலை 9 மணிக்கு காலசந்தி, மதியம் 12:30க்கு உச்சகாலம், மாலை 5 மணி முதல் நித்தியான சந்தானம், இரவு 7:30 மணிக்கு இரண்டாம் தளம் ஜாமம் மற்றும் 9 மணிக்கு அர்த்த ஜாம பூஜை என்று ஒவ்வொரு சடங்கும் ஒவ்வொரு படிகளாக கொண்டுள்ளது. சாரங்கபாணி மற்றும் தாயார் இருவருக்கும் அலங்காரம், நைவேத்தியம், உணவு பிரசாதம் மற்றும் தீபாராதனைக்கு விளக்கு, மசாலா சாதம், தோசை, வெண்பொங்கல் போன்ற சர்க்கரை பொங்கல் போன்றவை வழங்கப்படுகின்றன. நாதஸ்வரம் மற்றும் தமிழ் இசையுடன் வேதங்களில் உள்ள மத அறிவுறுத்தல்கள் பூசாரிகளால் வாசிக்கப்பட்டு வழிபாட்டர்கள் கோயில் கம்பத்து முன்னே சாஷ்டாங்கமாக வணங்கும் போது இந்த வழிபாடு நடைபெறுகிறது. வாராந்திர 15 வாரம் மாதாந்திர சடங்குகளும் தமிழ் மாதம் பங்குனியில் ஸ்ரீராம உற்சவம் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை கூறி அருமையான கோயில் அது. பார்த்து இறைவனுடைய ராமனுடைய அருள் பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீராம ராம ராமைதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம ராணனே ராமநாம ராணனவோம் நமைதி. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோரம்பாவ எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்சியோம் மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவள் பெற்று இன்புருவனும் பாபா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.